காலையில இருந்து பாடம் கட்டிக்கிட்டு இருக்க, பணம் எங்க?
பணம் வந்துட்டு இருக்கு.
ப்ளூ சட்டை மார்க்கெட்ல எல்லாரும் கலாச்சிட்டு வந்து வீட்டுல பத்துனுக்கிறியா? பத்தா வெளில வாடா.
ஆக்சுவலாக இந்த வீடியோ வந்து நான் நேற்றே அப்லோட் பண்ணலாம் தான் நினச்சேன். பட் சில பல வேலைகள் இருந்தனால இன்னைக்கு தான் அப்லோட் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கேன்.
மரியாதையாக சொல், எங்கே போயிருந்தாய்? மன்னிக்க வேண்டும் மன்னா.
இருந்தாலும் இந்த வீடியோவை நான் வந்து நான் போட்டே ஆகணும் அப்படிங்கிற முடிவுல தான் இருக்கேன்.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு
எல்லாம் உங்களுக்காக தான் மாமா.
Welcome to Tamil talkies dot net.
டேய் உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? டேய் கேமரா கரெக்டாக பாடுறா. டேய்
இந்த பஞ்சத்துக்கு வந்திருப்பான் பாருங்க, பரம்பரை ஊப்பி பிரச்சனை இல்லை, இந்த பஞ்சத்துக்கு ஊப்பியானவன் வானத்துக்கு பூமிக்கும் குதிக்கிறான்.
கருத்தடை ஆபரேஷன் பண்ண பண்ணி மாதிரி குதிச்சிட்டு இருக்கிற.
ஏன் இப்படி கோவப்படுறீங்க?
திமுக சொம்படிக்க கூடிய நாலஞ்சு ஊட்டி பேசியிருக்கான், அவனுக்கு மாசம் மாசம் திமுக பணம் கொடுக்குது பேசுவான். ஆனா அந்த புழுச்சட்டை மாறன்னு ஒருத்தர் இருக்காங்க.
எனக்கு ப்ளூ சட்டை மாறன் அப்படின்ற அந்த சொல்லவே கூடாதுன்னு நினைக்கிறேன். பட் எனக்கெல்லாம் பயங்கர கடுப்பு, பயங்கர வெறுப்பு. இறங்கி ஏதாவது செய்யலாமான்ற அளவுக்கு கோவம் வருது எனக்கு, அந்த அளவுக்கு கோவம் வருது.
இவனுக்கு என்ன கேடு வந்துச்சுன்னு தெரியல. இவன் திடீர்னு பார்த்தா புதூருக்குல இருந்து கதறி விழுந்து இவன் வந்துட்டான். நேற்று காலைல ஏழு முப்பத்தஞ்சுக்கு போட்ட ட்வீட்டை நைட்டு பதினொன்றரை மணி வரைக்கும் நிறுத்தல, இன்னும் போட்டுட்டு இருக்கான்.
உனக்கெல்லாம் அறிவே இல்லையா? என்ன என்ன பண்றீங்க? ஏய் என்னடா இப்படி சாகடிச்சிட்டு இருக்கான்? இங்க பாரு.
நீ என்ன பெரிய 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 பெரியாரியவாதி, பகுத்தறிவாரி, சுயமரியாதை, உனக்கு கொஞ்சமாவது அறம் நேர்மை ஒரு ஒழுக்கம் ஏதாவது உண்டா?
அது எங்க எங்க இருக்கு? நெக்ஸ்ட்
பெண்ணுங்கிற அமைப்பு கொடுக்குற பணத்தை வாங்கிக்கிட்டு படத்துக்கு ரிவ்யூ போற நீ காதலிக்க நேரம் இல்லைன்னு சொல்லி கிருத்திகா உதயநிதியுடைய ஒரு படம் மரண மொக்க குப்பை. அந்த குப்பையை ஒரு சிறந்த முயற்சி.
திரை விமர்சகர் ஒரு நமக்கு தெரிஞ்ச ஒரு ஒருத்தர் இருக்காரு, ஒரு அழகா நீல சட்டை போட்டுக்கிட்டு அப்படி இப்படி வந்துட்டு நின்று பேசிட்டு பாப்பல.
ஓகே
இயக்குனர் கிருத்திகா udhayanidhi இயக்கத்தில் வெளியே வந்திருக்கிற காதலிக்க நேரமில்லை படத்தை பற்றி பார்க்க போறோம். படம் முழுக்க போர் அடிக்குதுன்னு சொல்ல முடியாது. மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ஸ்லோவான ஒரு ஃபீல் குட் மூவி பார்த்த திருப்தி கிடைக்கும்.
ப்ளூ சட்டை மாறன் மேலாம் ஒரு மதிப்பு இருந்துச்சு. சரி மனுஷன் ஏதாவது பா
சும்மா ஏதாவது உட்காந்து பேசாத, ஒரே நிமிஷம் கை கொடுங்க பாருங்க, ஃப்ரேம்குள்ள அந்த கை வருதா? இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃப்ரேம் மட்டும் தான் உங்களுக்கு தெரியுது. ஃப்ரேமுக்கு வெளில ஒரு துப்பாக்கி வச்சுட்டு இப்படி அவன் நின்னு விறுவிறுத்து போயிருக்கு தலைவர்.
துப்பாக்கி முனையில துப்பாக்கி முனையில இன்டர்வியூ கொடுத்திருக்காரு போல. அதான் என்ன மனுஷன் வந்து ஸ்லோவான படமா இருந்தாலும் எல்லாரும் போய் பாக்குற வேண்டிய படம் தான்.
நக்கல்யா அவனுக்கு.
அதான் வந்து இது குறிப்பிட்ட ஆடியன்ஸ்க்கு இதே ப்ளூ சட்டை மாறன் குறிப்பிட்ட ஆடியன்ஸ்க்காக படம் எடுத்தீங்கன்னா அதை சொல்லிட்டு எடுங்கன்னு சொல்றது. இப்போ வந்து குறிப்பிட்ட ஆடியன்ஸ்க்காக தைரியமா படம் எடுத்திருக்காங்க. என்ன குறிப்பிட்ட, யார் அந்த குறிப்பிட்ட ஆடியன்ஸ் சொல்லுங்க? இருநூறு ரூபா ஊப்பிகளை தவிர்த்து அந்த குறிப்பிட்ட ஆடியன்ஸ் யாரா இருக்க முடியும்?
இந்த நேரத்தில் தான் நம்ம ஆன்டி இண்டியன் படத்தை
ரெண்டாவது என்னன்னா இது
ரைட்
ஆன்டி இண்டியன் திரைப்பட இயக்குனர் திரு ப்ளூ சட்டை மாறன் நம்முடன் இணைந்துள்ளார். அவரை அன்புடன் வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம்.
மவனே செத்தங்கடா, அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்கிட்ட மாட்டிருக்கீங்க.
சரி, ஆன்டி இண்டியன் இந்த பேர் தேர்வு செய்வதற்கு என்ன?
சமுதாயத்தில் இந்த நாடு நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்தியன்ஸ் இல்லையா?
சரி.
நாடு கேட்டு கெட்டாலும் பரவாயில்ல, நான் மட்டும் நல்லா இருக்கணுன்றவங்களாம் ஆன்டி இண்டியன்.
இந்த படத்தில் முதல்வராக இருக்கக்கூடியவர் சைடு கட்டிங், சைடு கிராஃப், தலை வந்து சைடில் வாரி இருக்கிறாரு, விபூதி வச்சிருக்கிறார், கையில் வந்து கயிறு கட்டியிருக்கிறார். யாரை குறிக்கிறீங்க? யாரை அடையாளப்படுத்துறீங்க?
இல்லை, நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிறீங்களோ அதுதான் அதுதான் நாங்கள் டிஸ்க்ளைமரில் போட்டிருக்கோம்.
இல்லை, வெளிப்படையாக கேட்குறேன். இந்த படத்தில் முதல்வராக கடந்த முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமியை நீங்கள் அடையாளப்படுத்திருக்கீங்க. தூத்துக்குடியில் வந்துட்டு பதிமூணு பேர் செத்தாங்க.
ஆமாம்.
இந்த படத்தில் அந்த நிகழ்வுகளை நியாயப்படுத்துறீங்க, நினைவுபடுத்துறீங்க.
ஆ, கொஞ்சம் இருங்க, எனக்கு இது எதுவுமே புரியல.
நான் கேள்வி கேட்குற படத்தில் இருக்குது.
இல்லை, இது எனக்கு குழப்பமா இருக்குது.
டேய் டேய் டீசெண்டா போ, கத்தாத கத்தாத, அண்ணன் கத்தனா டேய் இந்திரா ஓடாத, டீசெண்டா போ, காட்டி குத்துறாத, ஓடாத, டீசெண்டா போ, காட்டி குத்துறாத.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
ஏன்னா படத்தோட ரிவ்யூ அஞ்சு நிமிஷம்னா நாலு நிமிஷத்துக்கு அதில் விளம்பரம் போட்டு, ஹேர் டை விளம்பரம் போட்டு, அதனால் என்ன கேடு வருது, என்ன பிரச்சனை வருது, அதை பற்றி தெரியாமல் தன்னுடைய பார்வையாளருக்கு தவறான விளம்பரங்களை கொட்டி அதன் மூலியமாக வரக்கூடிய பணத்தை வச்சு வாழ்கிற நீ, கூலிக்கு மாரடிக்கிற நீ, கொள்கைக்காக நிற்கிற நாம் தமிழ் பேசலாமா?
இந்த பாரு, உன்னை நான் விட மாட்டேன். படுக்க வச்சு உன் மூஞ்சில ஈயம் பூசாம விட மாட்டேன். படுக்க வைங்க.
படத்தில் நடிச்சவங்களோட ஆக்டிங்கை பத்தி பேசாம அவங்கள பாடி ஷேமிங் பண்ணி பேசுறதெல்லாம் நம்ம ப்ளூ சொக்கா மாறனை தவிர வேற எந்த ஒரு மூவி ரிவ்யூவரும் செஞ்சிருக்க மாட்டாங்க.
இந்த விக்ரம் படத்தில் வருவார்ல குட்டியா, லில்லி புட்டு மாதிரி மினி கோட்டர் மாதிரி, அவரை ஏற்பாடு பண்ணுறாங்க. அவருக்கு ஒரு கோடி ரூபா கொடுத்து ஏற்பாடு பண்ணுறாங்க.
என்ன பழக்கம் அது? என்ன பழக்கம் இது? என்ன பழக்கம் இது?
ஆனா அஞ்சு நேஷனல் அவார்டு அள்ளிக்கிட்டு வந்த சூரரை போற்று படத்தை சூர மொக்கன்னு சொல்லி ரிவ்யூ பண்ணிருப்பாரு பாருங்க, அதுதான் நம்மள செம்ம கண்டாக்கும்.
மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, படத்தில் பல சூர மொக்கையான சீன்கள் இருந்தாலும்
இது பிறந்ததுல இருந்தே இப்படித்தானா, மூளை வளர்ச்சி குறைவா.
இந்த பெரியாரிஸ்ட் புடுங்கி புளிச்சட்டை மாறன் தமிழ்நாடு முழுமைக்கும் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள், பெரிய பெரியாரிஸ்ட், பெண்ணியவாதி, பெண்கள் பெண் உரிமை போராளி பேச வேண்டியதானே?
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லைங்க,
நானும் இல்ல சார், விளையாட்டுக்கு தான் நானும் சொல்றேன்.
விளையாட்டுக்கு சொல்றேங்க.
விளையாட்டு கேட்டாலும் இதானே ரூல் தானே சார்.
ரைட் ரைட் ஒண்ணும் இல்ல, சும்மா விளையாட்டு பேசுறேன் பாப்பா.
அசிங்கமா கேட்போம்.
ஏய்,
நேத்து ஒரு நாள், முந்த நாள் ஒரு நாள் ஆறு இடங்கள்ல மணப்பாறையில, கிருஷ்ணகிரி போச்சம்பள்ளியில ஓடும் ரயிலில் ஒரு கர்ப்பிணி பெண்ணு, தமிழ்நாடு முழுக்க பல இடங்கள்ல பள்ளிக்கூடங்கள்ல இப்போ பாலியல் துன்புறுத்தல் நடக்குது, அதை எதிர்த்து நீ பேசணும் பெண்ணுரிமை போராளி பெரியாரிஸ்ட் புடுங்கி
பொறுக்கி பய பொறுக்கி உன்னைய திருடா சமூகத்துக்கு நீ யாருன்னு பொறுக்கி பேடா.
சினிமாவில் நீ ஒரு டேரக்டர்னு சொல்லிக்கிற, நீ ஒரு எடுத்த படம் அப்போ இவன் இவன் ஊர்ல இருக்க எல்லா படத்தையும் திட்டுறாங்க. ஒரு காட்சியை கூட ஒழுங்கா எடுக்க தெரியாம ஆதம்பாவாங்கிற ஒரு ப்ரொடியூசரை நடுத்தரில் நிப்பாட்டினது தான் என்னுடைய மிகப்பெரிய சாதனை.
போடுறா.
ஒரு ஐம்பது லட்சம் சொல்லி ஒன்றரை கோடி செலவழித்து விட்டு ஒரு குப்பை படத்தை எடுத்து வச்ச இவன் எல்லா படத்தையும் உட்கார்ந்து பேசுறது பெரிய மேதாவி மாதிரி. சினிமாவுக்கு எல்லா குறைகளையும் சுட்டி காட்டுற நீ எல்லா படங்களையும் கழுவி ஊற்றி அதன் மூலமாக பார்வையாளர்களை இழுத்து அதன் மூலமாக வந்து வயிறு வளர்க்கக்கூடிய நீ
இதுக்கு ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?
ஆனா udhayanidhi stalin ஓட நெஞ்சுக்கு நீதிக்கும் கழக தலைவனுக்கும் ஒரு வாரத்துக்கு முன்னாடி உட்கார்ந்து எழுதி மனப்பாடம் பண்ண மாதிரி ரிவ்யூ சொல்லியிருப்பாரு.
ஆர்டிகல் ஃபிஃப்டீன் படம் பார்க்காதவங்க இந்த படத்தை பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான படம் பார்த்த திருப்தி கிடைக்கும். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் சஸ்பென்ஸ் த்ரில்லர் ரசிகர்கள் இந்த படத்தை போய் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக வித்தியாசமான ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் பார்த்த ஒரு திருப்தி கிடைக்கும்.
அதுவும் அவர் ரிவ்யூ பண்றப்போ முகத்துல ஒரு மரண பீதி வேற தெரியும். நீங்க தான் தைரியமான ஆளாச்சே, எல்லா படத்தையும் கலாய்ச்சி ரிவ்யூ பண்ற மாதிரி இந்த படங்களுக்கும் பண்றது எதுக்கு அவளை அடக்கி வாசிக்கணும்?
அம்மா இப்படி என்ன கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே?
அதுக்கு கமெண்ட்லயும் எக்கச்சக்கமா கழுவி கழுவிதான் ஊத்திருக்காங்க, நீங்களே பாருங்க. அப்படியே ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி போனோம்னா நம்ம கிருத்திகா udhayanidhi stalin காளின்னு ஒரு படம் எடுத்திருக்காங்க. அந்த படத்தை நம்ம ப்ளூ சொக்கா வழக்கம் போல வளைச்சு வளைச்சு கலாய்ச்சி விட்டுருப்பாரு.
அதை இதை எந்த காலகட்டத்துக்கு ஒத்து வரும் அப்படின்னு இந்த கதையை எடுத்துக்கிட்டாங்கன்னு தெரியல.
காளின்ற படம் வந்து எயிட்டிஸ் நைன்டிஸ் ஃபீல்ல இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. எங்க அந்த எயிட்டிஸ் நைன்டிஸ் ஃபீல்ல இருக்கணும்னு நான் நினைச்சு மெனக்கெட்டு அது எஃபர்ட் போட்டு எடுத்துருக்கேன்.
அவங்களோட அரசியல் பலத்தை பார்த்து பயந்து போன ப்ளூ சட்டை கிருத்திகா இவர் திட்டி பேசின வீடியோவை இவர் சேனல்லயே பப்ளிஷ் பண்ணிருக்காரு. காளி படத்தை கலாய்ச்சி பேசினதுக்காக கிருத்திகா கிட்ட மறைமுக மன்னிப்பா அந்த வீடியோ போட்டிருக்காரு.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
இந்த இன்சிடென்ட்க்கு அப்புறம் udhayanidhi படங்கள்ல கை வைக்கிறதுக்கு கொஞ்சம் பயப்பட ஆரம்பிச்சாரு. udhayanidhiக்கு ரிலீஸ் ஆன கண்ணை கலைமானே படத்துல இருந்தே udhayanidhi குடும்பத்து படங்களை மேலோட்டமா பேசி தப்பிச்சுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதுவும் கண்ணை கலைமானே ரிவ்யூல இது வரைக்கும் நடிச்ச படங்களை udhayanidhiயோட பெஸ்ட் ஆக்டிங் இந்த படம்னு உள்ளுக்குள்ள ஒரு பிட்டையும் போட்டு விட்டுருப்பாரு.
இந்த படத்தில் udhayanidhi நல்லாவே நடிச்சிருந்தாரு. அவருடைய நடிப்பில் இது பெஸ்ட் அப்படின்னு சொல்லலாம்.
என்னது ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே நல்ல செருப்பா பிக்கிறாங்க.